அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வருஷம் வந்து ஜான்வரி டு டிசம்பர் அப்படின்ற பேட்சுக்கு டிப்ளமோ இன் அக்குபங்சர் அப்படின்ற கோர்ஸ்க்கு வந்து அட்மிஷன் வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து நான் இங்கே இதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து கால் பண்ணி டீட்டெயில்ஸ் வேணும்னா கேட்டுக்கோங்க. இது வந்து உங்க எல்லாருக்குமே வந்து பயனுள்ள படிப்பாக இருக்கும். வீட்டுக்கு ஒருத்தர் வந்து நம்ம உடலை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஸோ இது ஒரு எளிமையான மருத்துவ படிப்பாக இருக்கும். விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஆன்லைன் கிளாஸ், ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே இருக்குது. வீக் டேஸ் பேட்சும் இருக்குது, வீக்கெண்ட் பேட்சும் இருக்குது. இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிற புள்ளி, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புள்ளி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வந்து எஸ்ஐ த்ரீ அப்படின்ற புள்ளியை வந்து நம்ம பார்க்க போகிறோம். எஸ்ஐ த்ரீ அப்படின்ற பாயிண்ட் எங்கே இருக்குது, அதோடைய பலன் என்ன அப்படின்றதெல்லாம் பார்ப்போம். இந்த எஸ்ஐ த்ரீ அப்படின்றது வந்து சிறுகுடலோட உட் பாயிண்ட்டு. இந்த உட் பாயிண்ட்டுக்கு வந்து இன்னொரு சிறப்பு வேற இருக்கு. ஆளுமை சக்தி ஓட்டப்பாதைக்கான சார்பு புள்ளி அப்படின்னு ஒரு சிறப்பு வேற இருக்கு. இந்த சிறப்புகள்லாம் எப்படி எப்படி வேலை பார்க்குது, இந்த பாயிண்ட்டுக்கு அவ்வளோ என்ன மகத்துவம் அப்படின்ற விஷயங்களெல்லாம் பார்க்கலாம். ஓகேவா? மொதல் அது வந்து எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா, சுண்டு விரல் இருக்கு இல்லையா, சுண்டு விரல்ல இருந்து நேராக வந்தோம்னா இந்த இந்த ரேகை இந்த ரேகை இருக்கு இல்லையா, அந்த ரேகையில் இந்த கலரும் இந்த கலரும் ஜாயிண்ட் ஆகிற இடம் இருக்கும். ரேகை வர வரிசையில், அதாவது நமக்கு வந்து புறங்கை ஒரு கலர், உள்ளங்கை வந்து ஒரு கலரில் இருக்கும். அந்த கலர் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல வந்து நீடில் வந்து போடணும். எஸ்ஐ த்ரீ இல்லை இங்கே ப்ரெஸ் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்றத பார்ப்போம். மொதல் வந்து இதை வந்து ஆளுமை சக்தி ஓட்டப்பாதைக்கான சார்பு புள்ளி அப்படின்னு சொல்லியிருக்கோம். உட் பாயிண்ட் அப்படிங்கும்போது மரபூத புள்ளி. இது ஏன் ஆளுமையை தூண்டுறதுக்காக எஸ்ஐ த்ரீ இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து ஒரு மரம்னா எப்படி இருக்கணும், மரம் அப்படிங்கும்போது அது எப்படி இருக்கும்னா நல்லா வந்து ஓங்கு தாங்க வளர்ந்து இருக்கிற மரத்தை பார்க்கும்போது, செழிப்பாக இருக்கிற மரத்தை பார்க்கும்போது ஒரு நல்ல அருமையான மரம், அது வந்து நல்ல நிழல் கொடுக்கக்கூடியதாக இருக்குன்னு இருக்கும். அதே இது வாடி போய் தொங்கி இருக்கிற மரத்தை பார்த்தா நமக்கு என்ன அவ்வளோ ஒரு ஒரு அதை வந்து நம்ம மரம்னே சொல்ல மாட்டோம். அது வந்து சாக போகிற நிலைமையில இருக்க அந்த மாதிரி தான் சொல்லுவோம். இதே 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 மாதிரி நம்ம மனிதர்களை வந்து கம்பேர் பண்ணிக்கலாம். நம்ம வந்து நல்ல ஆளுமையோட இருக்கக்கூடியவங்களை வந்து என் எப்படி ஒரு படத்திலே பார்க்குறோம். ஆளுமைக்காகன்னு ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணும்போது அவங்களோட ஆஜானுபாகுவான உடல், நல்ல நிமிர்ந்த நடை, இப்படி உள்ளவங்களை தான் எடுக்கிறாங்க.
காமெடியனாக இருக்கிறவங்கள வந்து இந்த மாதிரி கேரக்டருக்கு போட்டால் கரெக்டாக இருக்காது. அப்போ ஆளுமை அப்படின்றது வந்து அவங்களுடைய அந்த நிமிர்ந்த நடை, அந்த நேரான பார்வை, இதுலலாம் வந்து ஒருத்தரோட ஆளுமை வந்து வெளிப்படும். அப்போ இந்த நிமிர்ந்த நடை அப்படின்ற விஷயத்த வந்து நமக்கு கொடுக்கறது வந்து எது அப்படின்னா, ஸ்ட்ரைட்டா நம்ம உட்கார்றதுக்கு உதவக்கூடிய இந்த தண்டுவடம் தான். தண்டுவடம் வந்து உங்களுக்கு வந்து எப்ப பலவீனமாகுதோ அப்ப வந்து என்ன ஆயிரும்னா, நம்மளே வந்து இப்படி கூன் விழுந்து ஒரு மாதிரி வந்து ஆயிடுவோம். அப்ப வந்து என்ன ஆகும், நம்மளுடைய ஆளுமை, அதாவது முதுமை பருவம் வர வரதான் வந்து அந்த கூன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கும். அந்த நேரத்துல வந்து என்னன்னா, நம்ம வீட்டுக்கும் வந் நம்ம வீட்லயும் நம்மளுடைய ஆளுமை வந்து முடிஞ்சிருக்கும். அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து அந்த பவர் வர ஆரம்பிச்சிரும். அப்ப அதே மாதிரிதான் அந்த ஆளுமை சக்தி அப்படின்றது வந்து எதை குறிக்கும் அப்படின்னா, இந்த தண்டுவடத்தை பாதுகாக்கக்கூடியதா வந்து இந்த எஸ்ஐ த்ரீ பாயிண்ட் இருக்கும். ஆனா எஸ்ஐ த்ரீ பாயிண்ட் போடும்போது உங்களுக்கு வந்து தண்டுவடத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா கீழ் முதுகு வலி இருக்கும். அந்த அந்த வலியால கஷ்டப்படுறவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு அதே மாதிரி நார்மலா வந்து சென்டர்ல வந்து முதுகு வலி இருக்கு, டிஸ்க் விலகி இருக்கு, அந்த மாதிரி சொல்றவங்களுக்கும், கழுத்து வலி, அதிகமான கழுத்து வலி இருக்கு அப்படின்றவங்களுக்கும் வந்து இந்த பாயிண்ட்டை வந்து நீங்க போடும்போதோ இல்லை நீங்க வீட்டுல ப்ரெஸ் பண்ணும்போதோ இந்த வலி குறையிறத வந்து நீங்க நல்லா வந்து ஃபீல் பண்ண முடியும். ஆனா இது வந்து அந்த நேரத்துக்கு உங்களுக்கு உதவக்கூடியதா இருக்குமே தவிர கம்ப்ளீட்டா க்யூர் ஆகுமா கேட்டீங்கன்னா ஆகாது. ஏன் க்யூர் ஆகாதுன்னு சொல்றேன் அப்படின்னா, நீங்க அதுக்குள்ள வந்து சிறுகுடலை வந்து எப்படி சரிப்படுத்திக்கிடணும், இந்த பாயிண்ட்டை ப்ரெஸ் பண்றதோட சேர்த்து எப்பயுமே வந்து உணவு பழக்கம், நீடில் எடுத்துக்கிறது, அதோட வந்து நம்மளுடைய வாழ்க்கை முறை, இதெல்லாம் பா ஃபாலோ பண்ணும்போது தான் வந்து ஒரு முழுமையான தீர்வு அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ வந்து கண்டிப்பாக வந்து இதை வந்து இந்த பாயிண்ட்டை ப்ரெஸ் பண்ணி வலியை குறைச்சிக்கிடலாம், போட்டுக்கலாம். ஆனால் அதுக்குள்ள சிறுகுடலை வந்து எப்படி சரிப்படுத்தணும், அதோட வந்து சிறுகுடலோட உட் பாயிண்ட் அப்படிங்கும்போது இது எங்க வேலை பார்க்கும் அப்படின்னா பித்தப்பையில வேலை பார்க்கும். அப்ப சிறுகுடலுக்கும் பித்தப்பையையும் நம்ம சரிப்படுத்தும் போது நமக்கு வந்து இந்த பிரச்சனை, தண்டுவடத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனையை வந்து நிரந்தரமா வந்து தீர்க்க முடியும். நான் இந்த பாயிண்ட்டை ப்ரெஸ் பண்ணேன், ஆனா அந்நேரம் கேட்டுச்சு, மறுநாள் வலிக்குது அப்படின்னீங்கன்னா இது வந்து கிரானிக் ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களுக்கு வந்து உள்ள உள்ள ஆர்கனோட பிரச்சனையினாலதான் வலி இருக்கும். அதை சரிப்படுத்த வேண்டியது முத ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா ஒரு இன்னைக்கு வந்து அதிகமா வேலை பார்த்தேன், அப்ப வந்து எனக்கு அந்த பெயினா இருக்கு அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதை நீங்க ப்ரெஸ் பண்ணி விட்டீங்கன்னாவே சரியாயிடும். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. கிரானிக் ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, அதுல வந்து உங்களுக்கு வந்து க்யூர் ஆகும். ஓகேவா?
சிறுகுடலுக்கும் பித்தப்பைக்கும் என்ன சம்பந்தம்? இதுல இந்த பாயிண்ட்டை போடும்போது இது எப்படி சரியாகுது அப்படின்ற விஷயத்த பார்த்தோம்னா, ஆஹ் அதாவது சிறுகுடல்ல வந்து நமக்கு டைஜஷனுக்கு வந்து உதவக்கூடியது பித்த நீர்ல இரு பித்தப்பையில இருக்கக்கூடிய பித்த நீர் வந்து உதவுது. அப்போ சிறுகுடல் வந்து வலுவா இருக்கணும், பித்தப்பையும் வலுவா இருக்கணும். அந்த ரெண்டும் சேர்ந்து அப்பதான் பித்த நீர் வந்து கரெக்டா சிறுகுடல்ல கலக்கும். அது கலக்கும் போதுதான் நமக்கு வந்து முழுமையான டைஜஷன் அப்படின்ற விஷயமும் வந்து நடக்கும். அப்படி முழுமையான டைஜஷன் நல்ல நல்ல ஒரு பித்த நீர் வந்து கிடைச்சி டைஜஸ்ட் ஆகும்போது நமக்கு வந்து இந்த வாயு தொல்லை, வயிறு உப்பிசம், இந்த மாதிரி உடம்புல எங்கேயாவது வந்து பிடிப்பு அடிக்கடி ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து சரியாகும். அப்போ பித்தப்பையையும் சிறுகுடலையும் வந்து நம்ம இந்த பிரச்சனையெல்லாம் தீரணும்னா ஆஹ் சரிப்படுத்தி வச்சுக்கணும். அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், சிறுகுடலை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா கீழிருந்து மேல் நோக்கிய உஷ்ணம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லுவோம். கீழிருந்து மேல் நோக்கிய உஷ்ணம் அப்படிங்கும்போது ஒரு அடுப்பை வந்து நம்ம பற்ற வைக்கிறோம். அது எப்படி கீழ இருந்து மேல் நோக்கி தான் எரியுது. இல்லை ஒரு விளக்குக்கு பற்ற வைக்கும் போதும் அது அப்படி கூர்மையா எரியும். இந்த உஷ்ணம் என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு விரிவை வந்து கொடுக்கும். அதாவது இந்த சிறுகுடல் கொடுக்கக்கூடிய உஷ்ணம் வந்து நமக்கு வந்து இரத்த குழாய்கள்ல குழாய்களை வந்து விரிச்சு கொடுக்கும். இரத்த குழாய்கள்ல ஒரு அடைப்பு இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னாலும் இந்த பாயிண்ட் போடும்போது அந்த அடைப்பு வந்து நீங்கும். ஏன்னா அது வந்து அந்த பிளட் வெசல்ஸை வந்து லைட்டா விரிச்சு கொடுக்கும். அப்படிங்கும்போது அந்த பிளட்டு போறதுக்கு உண்டான போக்குவரத்துக்கு வந்து அது சீரா வந்து அந்த பிளட் வெசல்ஸை வந்து மாத்தி கொடுக்குது. இந்த மாதிரி இல்லாம பிரச்சனை, இந்த பிளட் வெசல்ஸ்ல வந்து பிரச்சனை இருக்கு சிறுகுடல் பாதிப்புனால அப்படின்றத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து நைட் வந்து ஸ்வெட்டிங் வந்து ரொம்ப இருக்கும். ஆஹ் அதாவது வேலை பார்க்குறப்ப வேர்க்கிறது வந்து கரெக்டான விஷயம். ஆனா அதெல்லாம் இல்லாம இரவு நேரம், அதுவும் வந்து பகல்ல கூட அவங்களுக்கு அவ்வளோக்கா வேர்க்காது, இரவு வந்து அதிகமா வேர்க்கும். இரவு வந்து நல்ல குளுமையான நேரம், அந்த நேரத்துல வந்து நமக்கு வேர்க்குது அப்படின்னா அப்ப வந்து அந்த இடத்துல வந்து ஒரு தடை ஏற்படுது. ஆஹ் இரத்த குழாய்களை வந்து ஏற்படுறது நமக்கு தெரியும். நிறையா வந்து ஆஹ் ஏதோ ஒரு இடத்துல வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து கம்மியாகும் போது ஒரு படபடப்பு ஏற்பட்டு அதிகமா வியர்த்து நமக்கு மயக்கம் வரும் அப்படின்றத வந்து ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்ஸை கூட பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து அந்த இரத்த குழாயில அடைப்பு ஏற்படும் போது மொதல் என்ன செய்யும்னா அதிகமா வேர்த்து கொட்டும். அதே பிரச்சனை தான் வந்து இந்த மாதிரி நைட் ஸ்வெட்டிங் உள்ளவங்களுக்கும் வந்து இருக்கு. அப்ப அவங்களுக்கு வந்து இரத்த குழாய்கள்ல வந்து அடைப்பு இருக்கு. அடைப்பு எப்படி உருவாகும்? இந்த பித்தப்பையும் சிறுகுடலும் வந்து சரியா வேலை பார்க்காதப்போ அது என்ன ஆகும், உணவு வந்து சரியா டைஜஸ்ட் ஆகாம அந்த கொழுப்பு படிமங்கள்லாம் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து படிமமாக ஆரம்பிச்சிருது. அப்போ வந்து நமக்கு ரத்த ஓட்டம் தடைபடுது. அதை வந்து எதுல தெரிஞ்சுக்கலாம்னா, இரவு நேரம் உங்களுக்கு வந்து அதிகமா வேர்க்குது அப்படின்னா வந்து நீங்க இதை வந்து முதையே சரிப்படுத்தி வச்சுக்கிறது வந்து நல்லது அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கலாம். அப்போ ஆஹ் இந்த தண்டுவடம் அப்படின்ற ஒரு விஷயத்த பேசணும் இல்லையா? அப்ப அந்த தண்டுவடத்தின் மூலமா தான் நமக்கு வந்து நிறைய சிக்னல்ஸ் வந்து நமக்கு மூளைக்கும் உடம்புக்கும் வந்து பாஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. மூளையோட வந்து கனெக்டா இருக்கக்கூடியது வந்து இந்த தண்டுவடமா இருக்கு. அப்போ ஆஹ் இதுல ஒரு ப்ராப்ளம் ஏற்படும் போது, இதுல ஒரு தடை ஏற்படும் போது நமக்கு என்ன வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, வலிப்பு நோய் அப்படின்ற ஒரு விஷயம் வர்றதுக்கும் வந்து அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஃபிட்ஸ் வர்றதே வந்து அந்த மூளைக்கு போகக்கூடிய தகவல்கள்ல வந்து ஏதோ ஒரு தடுமாற்றம் இருக்கிறதுனாலதான். அப்போ இங்க ரெண்டு சிக்னலும் வந்து மாறுபடுது அப்படிங்கும்போது தண்டுவடம் ப்ராப்ளமா இருக்குன்றப்போ நமக்கு வலிப்பு நோய் வர்றதுக்கும் வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கு. அந்த வலிப்பு நோய்க்குமே இந்த எஸ்ஐ த்ரீ பாயிண்ட் வந்து நல்லா வந்து கேட்கும். அப்புறம் லொக்கேஷன் பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது அது இருக்கக்கூடியது வந்து இங்க. அப்ப வந்து கை விரல்கள், மணிக்கட்டுல, அது போக வந்து முழங்கையில, இந்த மாதிரி கையில உள்ள வலிகள் எல்லாத்துக்குமே கேட்கும். அது மட்டும் இல்லாம இது வந்து போற பாதை வந்து இந்த முதுகு தோள்பட்டை பக்கம் வந்து ஏறி முகத்துக்கு வரும். அப்ப வந்து இந்த தோள்பட்டை வலி அப்படின்ற விஷயத்துக்கும் நம்ம வந்து சிறுகுடல்ல தான் வந்து சரி பண்ண வேண்டியது இருக்கும். ஆஹ் அதை சரிப்படுத்துறது மூலமா இந்த தோள்பட்டை வலி, ஏன்னா நிறைய பேருக்கு வந்து கையை இதுக்கு மேல தூக்க வரல அப்படின்ற பிரச்சனை வந்து இருக்கு. ஆனா அதெல்லாம் வந்து கரெக்டா ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது கண்டிப்பா வந்து மாறும். அதை விட்டுட்டு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா எக்ஸசைஸ் மட்டுமே பண்ணிட்டு இருப்போம், அங்க ஏதோ ஒரு லாக் இருக்குன்னு. ஆனா உள்ள ஆர்கனை சரிப்படுத்தும் போது கண்டிப்பா வந்து அவங்களால வந்து கையை வந்து தூக்க முடியும். அது மட்டும் இல்லாம ஆஹ் வேற எதுக்கு கேட்கும் அப்படின்னா மலேரியா ஃபீவர். மலேரியா ஃபீவர் அப்படின்றதே வந்து என்ன நமக்கு தெரியும், அது வந்து தொற்று ஏற்படுறதுனால வரக்கூடியது. ஆஹ் இந்த கொசு இந்த மாதிரி அதிகமா பரவக்கூடிய நேரங்கள்ல வந்து இந்த மலேரியா ஃபீவர் வந்து வரும். அப்போ நம்ம சாப்பிட்ற இது இதுக்கு எப்படி சிறுகுடல் கா வந்து சரிப்படுத்தும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம உண்ணும் உணவுல உள்ள கிருமியை முத வந்து, ஏன்னா இது வந்து வெளியே இருந்து உள்ள போகக்கூடிய ஒரு தொற்றால ஏற்படுது. அதை அழிக்கணும் அப்படின்னா இந்த பித்த பையும் சிறுகுடலும் வந்து வலுவா இருக்கணும். அப்போ அது வந்து வலுவா இருக்கும் போது அந்த கிருமியை வந்து அழிச்சிரும். அப்படி வந்து வலுவா இல்லாத நபர்களுக்கு அந்த கிருமியினால தொற்று ஏற்பட்டு மலேரியா ஃபீவர் அப்படின்ற ஃபீவர் வர்ற வரைக்கும் வாய்ப்பு வந்து இருக்கு. ஸோ இந்த எஸ்ஐ த்ரீ அப்படின்ற பாயிண்ட் மூலமா நம்ம வந்து சிறுகுடலையும் பித்தப்பையையும் வந்து எப்படி சரிப்படுத்தலாம் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா நிறைய விஷயங்கள் வந்து நீங்க ஃபாலோ பண்ணும்போது மிகப்பெரிய வியாதியா இது எனக்கு தீரவே தீராது அப்படின்னு சொல்லக்கூடிய வா வா நோய் கூட தீரும். எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்லணும்னா இந்த தோள்பட்டை வலி, தோள்பட்டை வலியால வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து இது வந்து ஒரு நல்ல தீர்வா வந்து இருக்கும் இந்த அக்குபஞ்சர். அதோட வந்து காது கேட்கல அப்படின்ற பிரச்சனைக்கும் ஏற்கனவே வந்து நான் சொல்லியிருக்கேன், உள்ள வந்து கேஸ் வந்து அதிகமா ஃபார்ம் ஆகும்போது அங்க உள்ள ஒரு இரைச்சல் ஏற்படும். அப்ப வந்து காது கேட்கல அப்படின்ற விஷயங்களும் ஏற்படும். அந்த இதை இதையே என்ன சொல்லலாம் அப்படின்னா, மொத வந்து முதுமையில உள்ளவங்களுக்கு ஆளுமை எப்படி குறையுதுன்னு சொன்னோமோ அதே மாதிரி முதுமை வர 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 வந்து வந்து காது சரியா கேட்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பிரச்சனைக்கும் இதை வந்து சரிப்படுத்தலாம். இதன் மூலமா என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சிறுகுடலும் பித்தப்பையும் வலுவா இல்லைன்னா நம்ம வந்து வயசு கம்மியாவே இருந்தாலும் சீக்கிரமே முதுமை அப்படின்ற தோற்றத்தை வந்து அடைஞ்சிருவோம். அந்த முதுமைக்குரிய வியாதிகள் எல்லாம் வர ஆரம்பிச்சிரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அக்குபஞ்சர் அப்படின்ற ஒரு மகத்தான மருத்துவத்தை அனைவரும் பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.